நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த ராசி பலன் சொல்லும் போது ஆதித்யாதி நவகிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம சொல்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, மழை பெய்யறது, வெயில் அடிக்கிறது, அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்றோம். இது எல்லாமே தமிழ் புத்தாண்டை அடிப்படையாக கொண்டது. சித்ரா, வைகாசி, ஆனி அப்படின்னு. அப்போ இங்கிலீஷ் வருஷம், இங்கிலீஷ் காலண்டருங்கிறது உலக பொதுமுறை. ஆனா நம்ம பூமிக்கு எது ஒத்து வரும், நாம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும், எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டை வச்சிருக்கிறாங்க. தமிழ் புத்தாண்டு அறுபது வருஷம். அதில் பிறக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு விஸ்வாவசு வருடம்னு பேரு. அது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு பிறக்குது, சித்திரை ஒண்ணு. இந்த சித்திரை ஒண்ணு புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாவசு வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல மூன்று பெயர்ச்சிகள் வருகின்றன. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு சனி பெயர்ச்சி வருது திருக்கணித பிரகாரம். அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது. ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்துல திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, வாக்கியப்படி சனி பெயர்ச்சி டிசம்பர் மாசத்துல வருது, கார்த்திகை மாசத்துல வருது. அதே போல ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மூன்று பெயர்ச்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்க இருக்கின்றோம். அப்ப இந்த மூணு ஏழு பத்து இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது, அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது. இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி, அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் இந்த பக்கம் கன்னியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார். அதே போல குரு பகவான் மிதுனத்துல இருக்க போறார். அப்ப இந்த மூன்று கிரகங்களையும் உள்ளடக்கியது தான் இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி பலன்கள். இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிட்டே போகலாம். ஃபர்ஸ்ட் ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் தான் நான் கொடுத்துருக்கிறேன். உங்க ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம், தனித்தனியா பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தமிழ் புத்தாண்டு, இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையிலும் தனுசு ராசிக்கு மிக சிறப்பாக உள்ளது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ராசிநாதன் குரு பகவானுடைய நேர் பார்வை. மற்ற யாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள் கடந்த ஒரு மூணு வருஷமா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு மூணு வருஷமா தனுசு ராசி அன்பர்கள் பலவிதமான சிக்கல்கள் படிப்படியா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா பலவிதமான சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க உள்நாடுகளில், வெளிநாடுகளில். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில தனுசு ராசி என்பவர்கள் கலைத்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, அந்த மாதிரி பிஸ்னஸ், பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே கூட கடந்த ஒரு ஒரு எட்டு மாசமா அவங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஏழரை சனி முடிஞ்சிடுச்சுன்னாங்க, அப்புறம் என்னென்னவோ சொன்னாங்க சாமி, ஆனால் தனுசு ராசி அவ்வளோ சிறப்பாக இல்லை. பிஸ்னஸ் வெளியில சொல்ல முடியாத ஒரு விதமான சட்ட சிக்கல்களில் இந்த தனுசு ராசி அன்பர்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ குருவுடைய பார்வைப்படுமேயானால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி அன்பர்களை நீங்கள் வேர்ல்டு வைடு எங்கே இருந்தாலும் சரிதான் பவர்ஃபுல்லாக பார்க்க போறாரு. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய வம்பு வழக்கு, எதிரிகளுடைய தொந்தரவு, வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், சிறை தண்டனைகள், ஜாமீன் சம்பந்தப்பட்டது, ஜெயில் யோகங்கள், போட்டி பொறாமைகள், வேலை செய்கிற இடத்துல நீங்கள் மாட்டும் உங்கள் வேலையை செய்வீங்க, உங்களை வேலையை நிம்மதியாக வேலை செய்ய விட மாட்டான். அவனும் அந்த வேலையை செய்ய மாட்டான், உங்களையும் வேலை செய்ய விட மாட்டான். கால நேர கிரக அமைப்பு, ஒரு வரியில சொல்லணும்னா எதிரிகளுடைய தொந்தரவு, புதுசு புதுசா எதிரிகள் உருவாவது, அதே போல கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வருமான குறைவுகள், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரிவுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் இந்த குருவுடைய பார்வை பட்ட உடனேயே எல்லா பிரச்சனையும் பனி போல் விலகிவிடும். நல்ல நேரம் துவங்குகிறது, கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. அப்போ உங்களுக்கு இருக்க பிரச்சனைக்கு நீங்க எந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கணும், நீங்க எப்படி ட்ரை பண்ணணும், இந்த கஷ்டத்தை நிவர்த்தி செய்வதற்கு, அதை கிளியர் பண்றதுக்கு என்ன மாதிரி நீங்க ட்ரை பண்ணணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு முயற்சி செய்வீர்களேயானால் வெற்றி உறுதியானதாக இருக்கும். இந்த வருடமும் வெற்றியான வருடமாக இருக்கும் தனுசு ராசி அன்பர்கள். அதே போல வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அப்போ அந்த மாதிரியான வேலை செய் வேலையில வரக்கூடிய பிரச்சனைகள், வேலை போயிடுச்சு சாமி. அப்போ ஒவ்வொரு தனுசு ராசி அன்பருக்கும் வேலையில ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். உங்க கீழே வேலை செய்யறவங்களாம் உங்களுக்கு அதிகாரம் பண்ணுவான், குறிப்பா அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் அதிகாரிகள். அப்ப அதெல்லாம் மனவேதனைகள் எப்படி இருக்கும். அப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான மன பயம் விலகும், கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்கள். அதே போலத்தான் தொழில் அமைப்புகள், குறிப்பா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, பில்டர்ஸு, சினிமா துறையை சார்ந்தவர்கள், சின்ன துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, மீடியா துறையில தொழில் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, doctors, education sectors, share market, stock மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, முதலீடு செய்யக்கூடியவர்கள், இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தனுசு ராசி நேயர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். அதெல்லாம் கூட கிளியர், அந்த வம்பு வழக்குகள்லாம் கூட கிளியராக வாய்ப்புகள் உள்ளது. கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. அதே போல உடல்நல குறைவுகள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கல்யாணம், நிச்சயதார்த்தம், அறுபதாம் கல்யாணம், கிரகப்பிரவேசங்கள், மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதே போல பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வார்கள். இன்னும் சொல்லப்போனா தனுசு ராசி என்பர்களே, மனசுல இருக்கக்கூடிய பயம் விலகும். அப்ப மனசுல பயம் இருக்குமே ஆனால் அந்த மன பயம் விலகும் எனதருமை தனுசு ராசி அன்பர்களே. ஸோ பொதுவாய் இந்த வருடப்பிறப்பு தனுசு ராசிக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டாக நல்ல முறையில் அமைய போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் விலக போகுது. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு எது என்ன பிரச்சனை கிளியர் ஆகணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.